எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம வேதாரண்யம் ஈஸ்வரன் ஜுவல்லர்ஸோட Eswaran Digigold app மூலம் எப்படி நம்ம தங்கம் டெய்லி வந்து சேமிக்கிறது, மாதம் மாதம் எப்படி தங்கமாக சேமிக்கிறது அப்படின்றத அந்த ஆப்போடைய விளக்கத்தை சொல்ல போகிறேன். ஆப்பில் எப்படி தங்கம் வாங்கலாங்கிற வழிமுறையை ஆப்பை நீங்கள் கவனிச்சுக்கலாம். இப்போ செல்ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போங்க. நான் ப்ளே ஸ்டோர் போயிட்டேன். அதில் சர்ச் பட்டன் கொடுக்குறேன். மேலே Eswaran Digigold நான் டைப் பண்ணுறேன். மேலே வந்துச்சு. டச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பேக்ரவுண்டில் ரெண்டு வளையம் இருக்குது. அதான் அவங்களோட எம்பளம் Eswaran Digigold இருக்குது. அதை டச் பண்ணிட்டேன். டவுன்லோட் பண்ண போகிறேன். இன்ஸ்டால் போட்டுக்கே அது ப்ளூ கலர் அதை டச் பண்ணேன். இப்போ டவுன்லோட் ஆக போகுது. இப்போ கம்ப்ளீட்டாக டவுன்லோட் ஆகிடுச்சுது. ஓப்பன் காட்டுது. அதை ஓப்பனாக டச் பண்ண போகிறேன். உங்களுடைய அந்த விளம்பர கோயில் இருக்குது. அதை தள்ளி பக்கத்தை சொல்லிட்டு போது தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமான்னு லாங்குவேஜ் இருக்குது. நான் தமிழை செலக்ட் பண்ணிட்டேன். சிறு லாங்குவேஜ் கொடுக்குறேன். இது ஒரு பக்கத்தில் இப்போது ஃபோன் நம்பர் கேட்குது. இந்த இடத்துல உங்கள் ஃபோன் நம்பர் போட்டிங்கன்னா அது ஒரு கண்டினியூ ஃபோன் நம்பர் போட்டு கீழே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உள்ள என்ட்ரு ஆகி ஓடிபி வரும். ஓடிபி அலோவ் பண்ணுவான்னு கேட்போம். அது அலோன்னு போட்ட ஓடிபின்னா ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபியை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அது பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ இது போல் ஓடிபி, அப்புறம் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுறது, அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், இது போல் விஷயங்களை நம்ம ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணக்கூடாது. அதனால் அந்த நேரத்தில் நான் நிறுத்தி வச்சுட்டு நான் முடிச்சுட்டு திரும்ப இந்த பேஜ் ஓப்பன் ஆனால் ஒரு காட்டுறேன். ஓடிபி இன்ஸ்டால் பண்ண பிறகு ஓடிபி அலோவ் பண்ணி நம்ம எடுத்து போட்ட பிறகு இதேமாரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு உங்கள் பேரை போட்டுங்க. செகண்ட் வந்து உங்களோட மெயில் ஐடி தான் மெயில் ஐடி போடுங்க. இல்லைன்னு போடுங்க. அடுத்து இந்த லாஸ்ட்டாக அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு பாக்ஸ் வந்து டச் பண்ணி அந்த பதிவு செய்ய சொல்லுவோம். ஒரு அதை டச் பண்ணிட்டேன். அதாவது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ண பிறகு டச் பண்ணணும். ஃபில்லப் பண்ணுறதை நான் டிஸ்பிளேயில் காட்டக்கூடாது. அதனால் நான் மேபி நான் எக்ஸ்னு பேர் போடுறேன். டச் போட்டுட்டேன். இப்போ வந்து பேசிட்டேன். அதுவும் சொல்லி கொடுத்தேன். இப்போது பின் கேட்குது. இந்த பின்னையும் நான் காட்டக்கூடாது. அதையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பின் வந்து நீங்கள் இதில் 4 நம்பர் உங்களுக்கு பின் ஞாபகம் 1 நம்பர் போட்டுங்க. அதே பின் கீழே கன்ஃபார்ம் பின் கேட்போம். அதே 4 நம்பரை திரும்ப போட்டுங்க. அதையும் நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் போட்டு முடிச்ச பிறகு திரும்ப ஓப்பன் ஆகிறது ஒன்று காட்டுறேன்.
நான் பின் போட்ட பிறகு 4 பின் போட்ட பிறகு இதேமாரி அவங்களுடைய மெயின் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. அது மேலே வந்து தங்கத்துடைய விலை அந்த அன்றைக்கி விலை ஒரு இருக்கும், வெள்ளியோட விலை ஒரு இருக்கும். கீழே வந்து நான் எக்ஸன் போட்ட என் பேர், அந்த பேருடைய சேவிங்ஸ் பார்க்குது, அது வந்து 0 தான் காட்டிட்டு இருக்கு. நம்ம இன்னும் அந்த ஸ்கீம்லேயே சேரல, பணமும் கட்டல, அது 0 காட்டுது. இப்போ வந்து நம்ம ஸ்கீமில் புது ஸ்கீமில் ஜாயின் ஆக போகிறோம். அதை பாருங்கள், கேட்டகரி அப்படிங்கிற வரிசையாக 1 2 3 4 5 6 வரிசையாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கல க்ரீன் கலரில். அதில் வந்து முதல்ல வந்து என்னுடைய ஸ்கீம் அதான் என் சீட்டு, ரெண்டாவது வந்து புதிய சீட்டு சேர்ப்போம். அது ரெண்டாவது சீட்டு டச் பண்ணி தான் நம்ம அந்த ஐக்கான் டச் பண்ணி புதிய சீட் சேர போவோம். நான் புதுசு சீட்டில் சேர போகிறேன், டச் பண்ணிட்டேன். டச் பண்ணோன்னே அது என்ன Eswaran Digigold daily gold இருக்குது, ஈஸ்வரன் மந்த்லி கோல்டு இருக்குது. இதை நேரம் எழுதணும் டெய்லி வாங்குறது. கீழே உள்ளது மாதம் மாதம் தவணையில் செஞ்சு மாதம் மாதம் தங்கம் வாங்கி நம்ம செஞ்சு நான் ஃபஸ்ட்டு டெய்லி கட்டுறதில்ல 100 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அந்த 100 ரூபாயில் தங்கம் வாங்கலாம் எப்படின்னு செஞ்சு பார்க்குறேன். வர சேரவும் செலுத்தவும் ஜாயின் அண்ட் பேனு இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் சேரவும் செலுத்தவும் அதை டச் பண்ணுறேன். பாருங்கள், அப்டேட் ஒரு கேஒய்சி அப்படின்னு சொல்லுது. நம்மளுடைய அட்ரஸ்ஸு, ஊர், அப்புறம் நம்மளுடைய நாமினி பேர், அவங்க நமக்கு என்ன உறவு முறை, அப்புறம் இந்த ஆதார் கார்டு பேன் கார்டுனா 2 நம்பர் கொடுக்கணும். அதை கொடுத்தோடனே கீழே அப்லோடு டாக்குமெண்ட் சொல்லுவோம். அப்லோட் டாக்குமெண்ட்னா அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டை அந்த க்ரீன் அந்த பட்டன் டச் பண்ணிங்கன்னா கீழே அடியில் வந்து இதுமாரி வந்து கேமரா மூலம் எடுத்து போகான்னு கேட்போம். கீழே கேலரியில் தான் இருக்கும். அது போல் கேமரா மூலம் கேமரா டச் பண்ணி உங்கள் ஆதார் கார்டை சும்மா தரையில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோடு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அப்லோட் ஆகிடும். அது கீழே உள்ள டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் ஆகி உள்ளே வந்துடும். இந்த கேஒய்சி நான் டைப் பண்ணுறதை ஒரு முறைப்படி காட்டக்கூடாது, அதனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பாக்கி அந்த பேஜ் கேஒய்சி கம்ப்ளீட் ஆகுது எப்படி தான் ஆகுது காட்டுவோம். ஓகே, கீழே பாருங்க கேஒய்சி அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு. நான் அந்த கேட்கப்பட்ட எல்லா கட்டணையும் ஃபில்லப் பண்ணிட்டேன். ஃபில்லப் பண்ணிவிட்டு என்னுடைய ஆதார் கார்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் கொடுத்து அப்லோட் ஆயிடுச்சு. கீழே அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்து கொடுத்து என் இந்த ஃபஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி நம்ம வந்து இந்த ஆப்பில் திரும்ப தங்கம் எப்போங்க உள்ளே வந்து அந்த 4 இலக்க ஐஎன்ஐ போட்டு, அதாவது ஒரு பின்கோட் நம்ம சொல்லுவாங்க பின் எம்பிஎன், அந்த பின்னை போட்டு ஓப்பன் பண்ணி நான் எப்போ வேணாலும் நான் தங்கம் வாங்கிக்கலாம். ஏன்னா கேஒய்சி முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணி தான் அவங்க அட்ரஸ் கேட்பாங்க, உங்களோட ஆதார் கார்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதுக்கு பிறகுலாம் பிரிண்ட் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக பே சேரவும் செலுத்தவும் போகலாம். இப்போ பாருங்கள், நான் சேரவும் செலுத்தவும் பட்டனை அழுத்த போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் கேட்குது. நான் 100 ரூபா போகிறேன். 100 ரூபா போட்டால் 0.0090 கிராம்ஸ் எனக்கு கோல்டாக கிடைக்குது சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் கொடுக்குறேன்.
கொடுத்தோன்னா அது பேமெண்ட் மெத்தடுக்கு போகும். பேமெண்ட்டு மெத்தடுக்கு போகும். இதுக்கு பதில் நீங்கள் பே அப்படிங்கிற பட்டன் இருக்கு இல்லையா, கீழே பிங்க் கலரில் பாருங்க. அது வந்து ஃபோன்பேல வச்சுக்கலாம், நீங்கள் ஜிபேல வச்சுக்கலாம். ஏதோ நம்ம மாதம் பேல கொடுத்தீங்கன்னா கீழே கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் பேஜுக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஜிபே கூட பின் நம்பர் போய் எங்களுக்கு பின் நம்பர் போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 100 ரூபாய்க்கான தங்கம் கிரெடிட் ஆகிடும். இதை யூடியூப் டிஸ்பிளேல காட்டக்கூடாது. அதனால் நான் வந்து அந்த இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு நான் பின்னெல்லாம் போட்டு 100 ரூபாய் பணம் செலுத்தின பிறகு உள்ள தங்கம் வாங்குறது நான் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். பின்ன பேமெண்ட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு 100 ரூபாய் Eswaran jewelleries நான் பே பண்ணிட்டேன். Thank you, payment success வந்துட்டு நான் பேன் கொடுத்தேன். இப்போ பாருங்கள், நான் 100 ரூபா பணம் கட்டினத்துக்கு நகை எந்த அளவுக்கு சேர்ந்துருக்குன்னு சொல்லி நான் போய் பார்க்க போகிறேன். பார்க்க போகிறேன்னா இந்த முகப்பு அப்படிங்கிற பட்டனுக்கு நேராக போய் வேண்டியதான். போனோன்னா மொத்த தங்கம் இப்போ பாருங்கள், எக்ஸ்ன்னு போட்டிருக்கோம் இல்லையா, மொத்த தங்கம் 0.0095 இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு கொடுக்கப்பட்ட நான் வந்து 100 ரூபா கொடுத்தோன்னா இன்றைக்குள்ள 11,100 ரூபாய்க்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தங்கம் வந்து வெறும் 0.0090 தான். ஆனால் அவங்க முதல் 74 வரையும் 5% போனஸும் அடுத்த நாட்களில் கொஞ்சம் போனஸை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால் எனக்கு வந்து 5% போனஸ் கொடுத்துருக்காங்க. 100 ரூபாய்க்கு 5 ரூபா போனஸு. அதனால் 95 மில்லிகிராம் அப்படி சொல்ல முடியாது, 0.0095 கிராமுக்கு எனக்கு 0.0005 கிராம் எனக்கு போனஸாக கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து தான் அவங்க 0.0095 கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய பாஸ்புக் பார்க்க போகிறேன். அது எப்படி என்ட்ரு ஆயிருக்குன்னு. பாஸ்புக் எங்கள் கேட்டகரியில் நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல்ல வந்து என் சீட்டு, ரெண்டாவது வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறது, மூணாவது என் பாஸ்புக். மூணாவது ஐக்கானை டச் பண்ணுறேன். இதை திட்டங்கள் எதுங்களை பணத்தில் நம்ம கட்டலை, நம்ம வந்து பணமாக கட்டலை, நிறையா தான் நம்ம வாங்கி நம்ம சிறுசேமிப்பு இருக்கும். அதனால் அடுத்த கொஞ்சம் தள்ளி விட்டுலாம் மொத்தத்தை நம்ம பார்த்தோம். இதில் டச் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், ரூபாய் நான் கட்டியிருக்கேன், 100 ரூபா கட்டியிருக்கேன். அதுக்கு வந்து 11,100 ரூபா. அதுக்கு வந்து அவங்கள்ட்டேருந்து நான் வாங்கினது 0.0090 மில்லி. அவங்க எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுத்தது வந்து 4 மில்லி கொடுத்துருக்காங்க. 0.004 மில்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சேர்த்து மேலே டாப்பில் காட்டுது பாருங்கள். இந்த இடத்துல 0.0095 கிராம் நான் வந்து சேர்த்துட்டேன் 100 ரூபா பணம் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மாத தவணையில் எப்படி ஜாயின் பண்ணி நம்ம வந்து தங்கம் வாங்குறதுக்கும் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதே கேட்டகரிங்கிற இடத்துல வந்துட்டோம். அதில் வந்து 1 2 3 4 5 வரிசையாக க்ரீன் கலரில் ஐக்கான் இருப்பாங்க. என் சீட்டு முதல்ல இருக்குது, புதிய சீட்டு சேர்றது அப்படின்னு நீ ஜாயின் அப்படிங்கிறது ரெண்டாவது இருக்குது. அதுலேயே திரும்ப நம்ம உள்ள டச் பண்ணி உள்ளே போகிறோம்.
இப்போ பாருங்கள், மேலே இருக்கிறது மந்த்லி, அதாவது டெய்லி ஸ்கீம், தினம் தினம் கட்டுறது. ரெண்டாவது உள்ளது வந்து மாதத்தவணை உள்ளது. மாதத்தவணை வந்து 1000 ரூபா, 2000, 3000, 4000, 5000, 10,000, 20,000 அப்படி ஸ்கீம் வச்சுருக்காங்க. மாதம் மாதம் நம்ம எவ்வளோ கட்ட முடியும், சேமிக்க முடியுங்கிறத நம்ம முதல்ல வியூகம் பண்ணிப்போம். ஒரு 4000 இல்லை 10,000 கட்டுறோம் அப்படி ஐடியா பண்ணிக்கிட்டோம். 10,000 இல்லைங்க அப்படின்னு சொன்னால் மாற்றணும்னா நீ அப்பயே மாற்றிங்க, கீழே கன்ஃபார்ம் பட்டன் பண்ணி முதலே மாற்றிங்க. 3000, 2000, போது 3000, 1000 ரூபா ஏதோ ஒரு செலக்ட் பண்ணிக்கலாம். 1000 ரூபா செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கீழே பாக்ஸ் வந்து அதான் கன்ஃபார்ம் பண்ணுறது. நான் முதல்ல தவறோட டச் பண்ணியிருக்கலாம். அதனால் அந்த ஸ்கீமை மாற்றி என்னால் டெய்லி மாதம் மாதம் 1000 ரூபா கட்ட முடியுமா, மாதம் மாதம் 2000 கட்ட முடியுமா அப்படிங்கிறது அதை உறுதி பண்ணிட்டு மாதம் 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 1000 அந்த ஸ்கீமை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே கன்ஃபார்ம் பண்ண பாக்ஸ் போயிருக்கல அப்ளிகேஷன். இப்போ ஜீரோ செலுத்து வந்து நான் டச் பண்ணிட்டேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக 1000 ரூபாங்கிறது என்னுடைய நான் கட்டக்கூடிய ஜிபே ஃபோன்பே ஏரியாவே போயிடும். இங்கே வந்துச்சு. இப்போ ஃபோன்பே ஜிபே எது வேணால் கட்டலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் கீழே கீழே பே இப்போ வந்து ஃபோன்பேல இருக்குது. ஜிபே கூட மாற்றிக்கலாம். மாற்றிட்டாலும் கீழே இருக்க பேங்கிற பட்டன் அப்படின்னா போதும். எந்த ஜிபே ஃபோன்பே தேவை வேணாலும் மாற்ற, பேடிஎம் எது வேணாலும் கொடுக்கலாம். நான் ஃபோன்பேயில் ட்ரை பண்ணுறேன். இதை பே பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக என் பேங்க் அக்கௌண்ட் போகும். பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன பாஸ்வேர்டோ அந்த பாஸ்வேர்டை போட்டு நான் வந்து 1000 ரூபா பே பண்ணிடுவேன். நான் அதை நிறைய பேர் சொல்லி ஷேர் பண்ண முடியாது சொல்லி, அதனால் நான் பிரேக் கொடுத்துட்டு அதை 1000 ரூபா பே பண்ணி நான் கோல்டு வாங்கின பிறகு அதை ஒன்று காட்டுறேன். நான் 1000 ரூபா பே பண்ணிட்டேன். இது சொல்லிட்டு பேமெண்ட் சக்ஸஸ் வந்துட்டு thank you சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ போயிட்டு என்னுடைய பேங்க் பாஸ்புக்கை பார்க்கணும். இல்லை அந்த முகப்புன்னு போட்டுக்கலையா, அந்த முகப்பு முதல்ல கீழே கீழே அடியில் முகப்புன்னு போட்டுருப்பாங்க. அந்த டச் பண்ணோம்னா ஃபஸ்ட் பேஜ் அவருடைய மெயின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இப்போ பாருங்கள், முன்னாடி வந்து 0.0095 இது. இப்போ பாருங்கள், 0.0995 கிராம் வந்துருக்கு. இப்போ அந்த டீட்டெயிலு என்னோடய பாஸ்புக்கில் போய் பார்த்தா தெரியும். பாஸ்புக் ஒன்று அதே தான் கீழே சொன்ன பார்த்தீங்களா, 1 2 3 4 5 வரிசையாக பாக்ஸ் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் ஐகான்ஸ். அந்த ஐகான்ஸ்லாம் அதில் வந்து முதல் 1 2 3வது என் பாஸ்புக்குன்னு போட்டுருக்கு. இங்கிலீஷில் my passbook இருக்கும். அதை ஓப்பன் டச் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். நம்ம பணமாக கட்டல, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தங்கமாக தான் கட்டிட்டுருக்கோம். அதனால் தங்கத்தை ஸ்லைடு பண்ணுறேன். ஸ்லைட் பண்ணோன்னா இப்போது மந்த்லி மேலே தெரியுது அதோடைய டீட்டெயில்ஸு. கீழே வந்து டெய்லி கோல்டு டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல மந்த்லி கோல்டு பணம் கட்டுறது ஏற்கனவே டெய்லி கோல்டு நம்ம கட்டுறதை பார்த்துட்டோம். இப்போ வந்து மந்த்லி கோல்டு உள்ள பாஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டச் பண்ணிட்டேன். இது பாருங்கள், 1000 ரூபாய்க்கு 11,100 ரூபா இந்த விலை 30ஆந்தேதி. அதுக்கு வந்து எனக்கு 0.0901 கிராம் எனக்கு கொடுத்துருக்காங்க. மேலே அதுக்கு மேலே டாப்பில் காட்டு பாருங்கள், கட்டணம் பருவத்தில் மொத்த சீட்டு வந்து 11,000 கட்டணம். 1000 ஸ்கீம்னா 11 மாதம் தான். கவர்மெண்ட் மெத்தட் படி 11 மாதம் தான் கட்ட சொல்லுவாங்க.
அதனால் மொத்த பார்த்தீங்கன்னா, மொத்த எடை பார்த்தீங்கன்னா 0.090 கிராம் வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த 0.090 கிராம் மாதமாக நான் வாங்கின இந்த எடையும் அதுமாதிரி டெய்லி பணம் கட்டி வாங்கினேன் பார்த்தீங்களா, அது மாதிரி 0.0090 மில்லி வாங்கினேன். அந்த மில்லியில் 5 மில்லியோட போனஸ் கொடுத்தாங்க. அந்த நான் வாங்கின அந்த கோல்டையும் இந்த கொடி சேர்த்து மொத்தமாக தான் அவங்க அவங்களோட மெயின் பேஜில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான். ரொம்ப ஈஸியாகவே தங்கம் வாங்க முடியுது. நம்ம டெய்லி வாங்கலாம், நெத்தியெல்லாம் பணம் இருக்கும்போது அப்படியெல்லாம் வாங்கலாம், மாதம் மாதமும் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நான் சொல்லியிருக்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சு பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட் டைமும் அந்த Eswaran Digigold ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி தங்கம் வாங்கி சேமிக்கிறது மட்டும்தான் நமக்கு வந்து அந்த டைம் கூடுதலாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் ஆகிடும். அடுத்தடுத்த முறைகள் நம்ம வாங்கும்போது அந்த ப்ராசஸ் ஃபஸ்ட்டு முறை தான் நான் ப்ளஸ் இதாகிடுது பண்ணேன். செகண்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நீ அந்த ஆப்பை டச் பண்ணி ஒரு எம்பிஎன் கேட்கும், 4 இலக்க அந்த வயசுனா அதை போட போறீங்க. போட்டோன்னே உடனே பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜ் ஓப்பன் ஆகுனா அதில் வந்து உடனே போய் தங்கம் வாங்கிப்பாங்க. இங்கே பாருங்க, அந்த சேம் வெளியே செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்க, டச் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இப்போ எம்பிஎன் கேட்குது. எம்பிஎன் இருக்கும். 6 இலக்க எம்பிஎன் நீங்கள் டச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். பேஜ் ஓப்பன் ஆகி பாருங்கள், அது வந்து கேட்டகரி கீழே இருக்குது. கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 வரிசை ஐட்டம் இருக்கும். அதை மொதல் ஐட்டம் தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண பிறகு. ஆமாம், அது ஒரு என் சீட்டு நான் ஸ்க்ரீன் செலக்ட் பண்ணிட்டேன். அதனால் என்னுடைய சீட்டு, அதனால் ஃபஸ்ட்டு இருக்க ஐட்டம் டச் பண்ணி ஓகே கேட்கலாம். வேறு யார் வந்து டெய்லி கட்டுறதுக்கு மேலே பேணும் கொடுப்பாங்க. ரெண்டாவது கட்டத்தில் வந்து இந்த மாத மாத கட்டத்துக்கு பேரும், அதாவது இங்கிலீஷில் பேரும் தமிழில் அவ்வளோதான். ஸோ சிம்பிள் ப்ராசஸ் தான். அப்போது ஈஸியாக தன்னை வரமா பேசுறது நிறுத்தி அந்த Eswaran Digigold ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. ஓகே, தேங்க்யூங்க.